வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள். திருவொற்றியூர் தொகுதி திமுக பொறுப்பாளர் ஆரம்பாக்கம் கே ஆறுமுகம் வாக்காளர் பதிவு சிறப்பு முகாமினை பார்வையிட்டார். தமிழக தேர்தல் ஆணையம் சார்பாக தமிழகம் முழுவதும் உள்ள அனைத்து தொகுதிகளிலும் நவம்பர் பதினாறு, பதினேழு ஆகிய தேதிகளில் வாக்காளர் சிறப்பு முகாம் நடைபெற்றது. இதில் வாக்காளர் சேர்த்தல், முகவரி மாற்றம், நீக்குதல், தொகுதிக்குள் இடம் மாறுதல், இரட்டை பதிவு நீக்குதல் போன்றவைக்கு விண்ணப்பிக்க தேர்தல் ஆணையம் அறிவுறுத்தியிருந்தது. இதனைத் தொடர்ந்து தமிழக முதலமைச்சரும் திமுக தலைவருமான மு க ஸ்டாலின் மற்றும் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஆணைக்கு இணங்க சென்னை வடகிழக்கு மாவட்ட செயலாளர் மாதாவரம் எஸ் சுதர்சனம் எம்எல்ஏ அறிவுறுத்தலின்படி திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட மீனவரணி அமைப்பாளரும் திருவொற்றியூர் தொகுதி திமுக பொறுப்பாளராக பொறுப்பேற்றுள்ள ஆரம்பாக்கம் கே ஆறுமுகம் திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் கே பி சங்கர் ஆலோசனையுடன் நவம்பர் பதினாறு மற்றும் நவம்பர் பதினேழு ஆகிய இரு தினங்களிலும் திருவொற்றியூர் தொகுதிக்கு உட்பட்ட திருவொற்றியூர் கிழக்கு பகுதி திமுக செயலாளர் மற்றும் திருவொற்றியூர் மண்டல குழு தலைவர் திமு தனியரசு முன்னிலையில் திருவொற்றியூர் கிழக்கு பகுதிக்கு உட்பட்ட அனைத்து வட்டங்களிலும் வட்டச் செயலாளர்கள் மற்றும் நிர்வாகிகள் முன்னேற்பாட்டில் வட்டத்திற்குட்பட்ட வாக்கு மையங்களில் பிஎல்ஏ டூ பாக முகவர்கள் ஒத்துழைப்பில் புதிய வாக்காளர்கள் சேர்த்தல் மற்றும் திருத்துதலுக்கு உள்ளிட்ட விண்ணப்ப படிவங்களை தேர்தல் பணியாளர்களிடம் விண்ணப்பித்த வாக்காளர் சிறப்பு முகாமினை பார்வையிட்டார். இதனைத் தொடர்ந்து திருவொற்றியூர் மேற்கு பகுதி திமுக செயலாளர் வழக்கறிஞர் வைமா அருள்தாசன் முன்னிலையில் திருவொற்றியூர் மேற்கு பகுதிக்கு உட்பட்ட அனைத்து வட்டங்களிலும் வட்டச் செயலாளர்கள் மற்றும் நிர்வாகிகள் முன்னேற்பாட்டில் வட்டத்திற்கு உட்பட்ட வாக்கு மையங்களில் பிஎல்ஏ இரண்டு பாக முகவர்கள் ஒத்துழைப்பில் புதிய வாக்காளர்கள் சேர்த்தல் மற்றும் திருத்துதலுக்கு உட்பட்ட விண்ணப்ப படிவங்களை தேர்தல் பணியாளர்களிடம் விண்ணப்பித்த வாக்காளர் சிறப்பு முகாமினை பார்வையிட்டார். தொடர்ந்து திருவொற்றியூர் மத்திய பகுதி திமுக செயலாளர் மற்றும் மணலி மண்டல குழு தலைவர் ஏ வி ஆறுமுகம் முன்னிலையில் திருவொற்றியூர் மத்திய பகுதிக்கு உட்பட்ட அனைத்து வட்டங்களிலும் வட்ட செயலாளர்கள் மற்றும் நிர்வாகிகள் முன்னேற்பாட்டில் வட்டத்திற்குட்பட்ட வாக்கு மையங்களில் பிஎல்ஏ டூ பாக முகவர்கள் ஒத்துழைப்பில் புதிய வாக்காளர்கள் சேர்த்தல் மற்றும் நீக்குதலுக்கு உட்பட்ட விண்ணப்ப படிவங்களை தேர்தல் பணியாளர்களிடம் விண்ணப்பித்த வாக்காளர் சிறப்பு முகாமினை பார்வையிட்டார். வாக்காளர் சிறப்பு முகாமினை பார்வையிட்ட திருவொற்றியூர் தொகுதி பொறுப்பாளர் ஆரம்பாக்கம் கே ஆறுமுகம் பிஎல்ஏ டூ பாக முகவர்களுக்கு சிறப்பு ஆலோசனை வழங்கினார்.